ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமூக நலத்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய திருப்பத்தூர் மாவட்ட one shop center வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் அடுத்தடுத்து உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். இதில் வந்து என்னென்ன போஸ்டிங் உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, வழக்கு பணியாளர், பாதுகாவலர் ரெண்டுத்துலேயுமே ரெண்டு ரெண்டு வேக்கன்சி இருக்குது. மொத்தம் 4 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. உதவியாளர் வேக்கன்சியில் வந்து ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இது வந்து நேரடியாகவோ இல்லை தபால் மூலியமாகவோ 31/1/2024 அன்னைக்குள்ளே நீங்கள் சப்மிட் பண்ணிடணுங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய இடம் வந்து முதல் தளம் பி பிளாக், மாவட்ட சமூக நல அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், திருப்பத்தூர் மாவட்டம்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து வழக்கு பணியாளருக்கு வந்து என்னென்ன தகுதின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது பட்டப்படிப்பு master social work, counselling, psychology or development management இருக்கணும். உடல் ஊனம் அற்றவராக இருக்கணும். 2 வருடத்திற்கு மேலாக முன் அனுபவம் பெற்ற பெண் பணியாளராக இருக்கணும். உள்ளூர் விண்ணப்பதாரராக இருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாதுகாவலருக்கு வந்து 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவராக இருக்கணும். உடல் ஊனமற்றவராக இருக்கணும். 2 வருடத்துக்கு மேலான முன் அனுபவம் பெற்ற பெண் அல்லது ஆண் பணியாளராக இருத்தல் அவசியம். உள்ளூர் விண்ணப்பதாரராக இருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து மல்டி பர்பஸ், இதுக்கு வந்து 10th தேர்ச்சி பெற்றவராக இருக்கணும். உடல் ஊனமற்றவராக இருக்கணும். 2 வருடத்திற்கு மேல் அனுபவம் உள்ளூரில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான விண்ணப்ப படிவத்தை வந்து நீங்கள் www.tirupattur.nic.inங்கிற வெப்சைட்டில் போயிட்டு பதிவிறக்கம் செய்து நீங்கள் மேல் குறிப்பிட்டிருக்க அட்ரஸுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் அடுத்தடுத்து உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.